பெண்கள் இந்த ரகசியங்களை ஒருபோதும் தங்கள் கணவரிடம் சொல்லமாட்டார்களாம். திருமணத்திற்கு பிறகு ஆண் மற்றும் பெண் இருவரின் வாழ்க்கை முழுதும் மாறிவிடுகிறது. அதுவரை அந்நியர்களாகவும் காதலர்களாகவும் இருந்தவர்கள் ஒரே அறையில் வாழப்போகிறார்கள். தம்பதிகளுக்கு இடையேயான புரிதலும் வெளிப்படைத்தன்மையும் அவர்களின் உறவை அழகானதாக மாற்றுகிறது. ஆனால் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தாலும் பெண்கள் சில விஷயங்களை தங்கள் கணவரிடம் சொல்லாமல் வைத்திருக்கிறார்கள். ஒன்று தன்னை விட கணவர் அதிகம் சம்பாதிக்க வேண்டும். பல பெண்களுக்கும் தங்கள் கணவர் தங்களை விட அதிகமாக சம்பாதிக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்புகள் உள்ளன. இது அவர்கள் பொழுதுபோக்கான ஆசையாக மறைக்கப்படுகிறது. இரண்டு அவர்கள் பிளர்ட் செய்வார்கள். பெண்களும் தங்கள் வேலை செய்யும் இடத்தில் அல்லது சமூக நிகழ்ச்சிகளில் பிற ஆண்களுடன் பிளர்ட் செய்வார்கள். இது நட்பாகவே இருந்தும் அவர்கள் இதை தங்கள் கணவரிடம் சொல்ல மாட்டார்கள். மூன்று பேச்சுலர் வாழ்க்கையில் நடந்தவை. மனைவி தங்கள் திருமணத்திற்கு முந்தைய வாழ்க்கையில் சில நிகழ்ச்சிகளை ரகசியமாக வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக அவர்களின் பேச்சுலர் டேட்டிங் வாழ்க்கையின் சில பக்கங்களை திறந்து பேச மாட்டார்கள். நான்கு உடலுறவில் நாட்டம். பெண்கள் உடல் உறவில் மீண்டும் மீண்டும் வருமான விருப்பங்கள் கொண்டிருக்கலாம். இது அவர்களது தனிப்பட்ட ஆசையாகவே இருக்கும். அவர்களது உண்மையான விருப்பங்களை முழுமையாக வெளிப்படுத்த மாட்டார்கள். ஐந்து போலியான உச்சக்கட்டம். சில சமயங்களில் பெண்கள் உண்மையில் அனுபவிக்காமல் இருப்பினும் போலியான உச்சக்கட்டத்தை வெளிப்படுத்துவார்கள். இது தங்களது கணவரின் உணர்ச்சியை குலைக்காமலே அதன் மீது ஏற்றுக்கொள்ளப்படும் ஒரு செயலாக இருக்கும். ஆறு கணவரின் பெற்றோரை பிடித்தது போல் நடிப்பு. கணவரின் பெற்றோர் செய்யும் செயல்களை அல்லது அவர்களை உடனடியாக விரும்பாமலேயே பெண்கள் தங்களுக்கு அது பிடிக்கும் போல் நடிக்கிறார்கள். இது அவர்களது உண்மையான எண்ணங்களை மறைக்கும் ஒரு வழியாகும்.